ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, madhyamaவில் வந்து ஃபெப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான important questions எல்லாம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் அப்படியே ஒன் பை ஒன் சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு போயம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சங்கத்தி காப்பல், அதில் வந்து நிம்னலிக்கித் பிரஷ்னோं கே உத்தரில் first one, third one and fourth, அப்புறம் அதனுடைய சாராம்ஷ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஏக் பூந்த், அதில் வந்து பாவார்த் ஹிந்தி மே லிக்கியே, அதில் வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரெண்டுமே இருக்குது. அப்புறம் பிரஷ்னோं கே உத்தரில் first question, third and fourth. Next Adbhut மாயாவில் இருக்கக்கூடிய பத்யான்ஷ்கா பாவார்த்தில் ஃபஸ்ட் ஒன், அப்புறம் நிம்னலிக்கித் பிரஷ்னோं கே உத்தரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் அண்ட் தேர்டு, அப்புறம் அத்புத் மாயாவினுடைய சாராம்ஷ். ஓகே, நெக்ஸ்ட் வந்து மெமரி போயம். மெமரியில் வந்து எது எது அப்படின்னா second, third and sixth. Next வந்து லெசனில் பீர்பல் கா சத்துராயி, அதில் வந்து ஃபஸ்ட் ஒன், இது என்னன்னா வாக்கியோமே பிரயோக் கீஜியே. ஓகேவா? அதில் first, second and third. Next இதனுடைய பாஞ்ச் பாஞ்ச் வாக்கியோமே உத்தர் தீஜியே, அதில் ஃபஸ்ட் ஒன், அப்புறம் பீர்பல் கா சத்துராயி அதனுடைய சாராம்ஷ். ஓகேவா? நெக்ஸ்ட் தட்சின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, அதில் வந்து வாக்கியோமே பிரயோக் கீஜியே, அதில் second, third and fourth. Next Paanch Paanch வாக்கியோவில் first one, அப்புறம் செகண்ட் ஒன் ரெண்டுமே இருக்குது. அண்ட் then இதனுடைய சாராம்ஷ். இந்த தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா வந்து மேக்ஸிமம் நிறைய டைம் இது வந்து இம்பார்ட்டண்ட்ல இருந்துகிட்டே தான் இருக்குது, நிறைய டைம் கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு மகாகவி சுப்பிரமணிய பாரதி, இதில் வந்து வாக்கியோமே பிரயோக் கீஜியில் தேர்ட் அண்ட் ஃபோர்த்து, அப்புறம் பாஞ்ச் பாஞ்ச் வாக்கியோமேல வந்து first one. Next doctor Abdul Kalam, அந்த லெசனில் வந்து வாக்கியோமே பிரயோகில் ஃபஸ்ட்டு ஒன் சாதாரண், அப்புறம் இதில் இருக்கக்கூடிய பிரஷ்னோं கே உத்தர் பாஞ்ச் பாஞ்சில் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரெண்டுமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கிராமர் கொஷின். கிராமரில் வந்து நம்ம தேவநாகரி லிப்பின்னு இருக்கு இல்லையா, அதில் அதில் கொஷின் மட்டும் எது எதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் ஒன், செகண்ட், தேர்ட், அப்புறம் fifth one, next seventh one, ninth, eleventh one, அப்புறம் ஃபோர்டீன்த். இதெல்லாமே வந்து important. நெக்ஸ்ட்டு வந்து கஹானி, அதில் வந்து பிரஷ்னோங்கா உத்தரில் ஃபர்ஸ்ட் ஒன் இப்ராஹிம் யாத்ரியோங்கா சத்கார் அது. அப்புறம் பகவான் சபுகா ஏக் இதனுடைய கஹானிகா சாரான்ஷ். இந்த பிரஷ்னோங்கே உத்தரில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் தேர்ட் அண்டு ஃபோர்த்து, அப்புறம் இதனுடைய சாரான்ஷ். நெக்ஸ்ட்டு பகீரத் கி தபஸ்யா, அதில் வந்து பிரஷ்னோங்கா உத்தரில் first one, second and third. Next குத்தே கி பூஞ்ச், அதில் வந்து பிரஷ்னோங்கே உத்தரில் ஃபஸ்ட்டு, செகண்டு, அப்புறம் இதனுடைய சாரான்ஷ். நெக்ஸ்ட்டு மௌங்கி மந்த்ரஹை, அதில் வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு பிரஷ்னோங்கே உத்தரில் எல்லாமே சொல்லப்போனால் ஒன் டூ த்ரீ ஃபோர் எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து புரிஞ்சு படிங்க. இது மட்டும்தான் வரும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது, ஓகேவா? நீங்கள் இம்பார்ட்டன்ட் போடுங்க போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஸோ that நான் வந்து இது இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட்னு மட்டும்தான் சொல்கிறோம், ஓகேவா? மற்றபடி இது மட்டும்தான் வருமானு தயவு செய்து கீழே வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. இது மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இது வந்து just important and expected questions தான், ஓகேவா? அண்ட் then நம்ம சேனலில் வந்து எல்லாமே வந்து madhyama சம்மந்தமாக எல்லா லெசனுமே ஆல் மேக்ஸிமம் மேக்ஸிமம் கிடையாது, எல்லா லெசனுமே வந்து அப்லோட் பண்ணியாச்சு. கஹானி, அப்புறம் இந்த பரத் மிலாப், போயம், கத்ய, கிராமரில் இருக்கக்கூடிய எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. பட் கிராமர் போர்ஷன்ஸில் தனியாக பின்னாடி பேக் சைடில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது மட்டும்தான் வந்து நம்ம பேலன்ஸ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லெசன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் கூடி சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். மற்றபடி எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நம்மளுடைய today is a good day channel அப்படின்றதுல வந்து எல்லாமே தனித்தனியான பிளேலிஸ்ட்டு அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து எப்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பரத் மிலாப், அதில் வந்து ஃபஸ்ட்டு சார் பாயி அப்படின்றதனுடைய சாரான்ஷு, அப்புறம் இதில் இருக்கக்கூடிய பிரஷ்னோங்கே உத்தரில் செகண்ட் ஒன், அப்புறம் விஸ்வாமித்ருகா யஞ்ஞ அதில் வந்து சாரான்ஷ் இருக்குது. அண்ட் then பிரஷ்னோங்கே உத்தரில் ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் நெக்ஸ்ட்டு ராஜ் திலக்கி தயாரி இதனுடைய சாரான்ஷ், பாட்டுக்கா சாரான்ஷ், அப்புறம் இதனுடைய பிரஷ்னோங்கே உத்தரில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ரெண்டுமே. அப்புறம் ஃபிஃப்த் லெசனான மந்த்ராக்கா ஷடியந்திரம் இதில் வந்து பிரஷ்னோங்கே உத்தரில் ஒன் அண்ட் டூ, அப்புறம் ராம்கா வன்வாஸ் இதில் வந்து பிரஷ்னோங்கே உத்தரில் ஃபர்ஸ்ட் ஒன். ஓகேவா? இதெல்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு பாத் ஷீத் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்ட் சிக்ஸ்டீன்னு போட்டு பாத் ஷீத் இருக்குல்ல, இதில் வந்து செகண்ட் ஒன் கலம் கி தூக்கான், கிதாபு கி தூக்கான், இது ரெண்டுமே கலம் கி தூக்கான் மேக்ஸிமம் எல்லா டைமும் கூட கேட்டுகிட்டே இருக்கக்கூடிய கொஷின் தான். அடுத்து ஃபிஃப்த் ஒன் கிசி கேல் கே பாரேமே, இது மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட். அப்புறம் பத்ரு லேக்கன் இருக்கு இல்லையா, அதில் வந்து சுட்டி மாங் தே ஹுயே, இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப ரொம்ப important தான். அப்புறம் கஸ்ரத் கர்த்தே கி ஜரூரத், இதுவும் important. நெக்ஸ்ட்டு வந்து நிபந்த் லேக்கன், அதில் வந்து தீபாவளி, அப்புறம் பாக், அப்புறம் ஹமாரே தேஷ், சாரி ஹமாரா தேஷ், இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப important. I hope உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆல் the best. எல்லாரும் நல்லா படிங்க. பாய்.